கண்டு கரு நத்திந்து ஊம்பும் பூம். டீ கொடுக்கலடா ஊரில், அதான்டா எவன் அகராதியாக பேசுகிறான்னு அப்போ பாருவேன். ரெண்டு நாளைக்கு தாலி நீர் வராமல் செஞ்சு விட்டு போயிடுவேன். அப்புறம் அடைச்சிக்கிட்டு தெரியும் மயிர் மேனே. வாழ சுருட்டுது நையம்பட்டி முனியா கோயில் மாடு வலது கொம்ப சாக்கிது இடுப்ப முறுக்குது. எங்க பாட்டைங்க வளர்த்த சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது. ஏ காக்கி சட்டை, காக்கி சட்டை ப்ரோ. சாமி அழைக்கும் போது எந்திரிக்க கூடாது, எடுத்து எரிஞ்சு விடுவேன். அருள் கொப்பளிக்கும் போது ஊற்ற அடைச்சி விட்டியா போ. தண்ணியை போட்டு ஆடினது தெரியாதாடா. இன்னும் உங்கள் மத்தியில் நான் சாமி அழைப்பேன். மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வம் செழிக்குதுடா மலையாள சீமை. அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாள நாடு பேரு சொல்லாத பிள்ளை. கேமரா ஜூமிங் வைப்பா, எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் தான். மருதங்குடி மருதுடைய ஐயனாரு எந்த குதிரடா உன் சொந்த குதிரை. மருதங்குடி கம்மா பாஜனம்மா உனக்கு மருதுடைய ஐயனாருன்னு பேர் இருக்கா. கொஞ்ச நேரம் புறப்படுதுடா மருதங்குடி எல்லைய விட்டு இந்த ஐயம்பட்டி கிராமத்துக்கு இந்த முனியையாவை கூப்பிட. ஏய் என்ன பண்ற? ஏன் உதற?
அதுக்கு நீ வெறும் நாராவே போட்டுடலாம் ப்ரோ.
கூப்புற வந்துருச்சா?
சிரிக்கிறியா லக்காங்கோழி இறதிங்கிறியா? டேமட்.
வேற மாலை
ஏ வாடா,
மாலை வேணாமா?
வேணாம் ப்ரோ வா. காத்த நிக்குது கருணாகம் படம் எடுக்குதுடா.
ஏ படம் கொடுக்குறாங்க.
ஏலே உட்கார, சாமியை கூப்பிட விடுங்க ப்ரோ. உட்காருங்க.
சாமி வருமா?
இப்போ வர உன்னை இறக்குறேன் பாரு, உட்காருவேன். வண்டி ஓடு.
சும்மா வெறும் ஆளை மண்டி விட சொல்லி நான் என்ன செய்யறது?
This this எதுக்கு இருக்கு? சரி
பொழந்துருவேன்.
அடிக்க மாட்டேன், உட்காரா.
கருத்தாமி அந்த அருவா கூப்பிடா.
ஆமாம், முண்டை அருவாளை தூக்க முடியாது. அதை எடுத்துட்டு வந்து படுக்க போட்டு மேலே படுப்பேன். அவர் அருவா எடுத்து போய் வெட்ட போறாரு.
ஐயோ ஒரிஜினல் அறுபது.
ஐயோ ஒரிஜினல் அருவாடா அது,
இங்கிட்டு வெட்ட மாட்டேன், இங்கிட்டு வெட்டுவேன்டா.
புடதிலே அடிச்சு போடுவேன்.
உடனே வெட்டுவேன்.
ஐயோ செமக்க முடியல முண்டை, கண்ணு கலங்குது.
செமக்க முடியல, நீ புடிச்சு விட்றியா?
கத்திந்து கண்டு வர்ற அந்த வண்டியா பாரு.
கண்டு வேறு அவுத்து விடு கண்ட. ஏய்
அப்படி வச்சுக்க. அவன்
ஒத்தடியாவது ஓங்கி இன்னைக்கு அடிச்சு போடுறேன்.
இப்போ பாரு, இப்படின்னு தட்டினா அவன் வெதரில் குத்திடுறான். இப்போ பாரு என்ன வேலை ஆக்குறான் பாரு. சீமக்கருவம் மண்டி போன சீமையில்
சீமக்கருவ மண்டி போனது எங்க மண்டி வச்சு?
வரலாறு பாரு, சொல்ல வேணாமா.
அறிவியல் இல்லையா? வரலாறா பேசுனீங்கடா. அறிவியல் தமிழ்லாம் எழுதுங்க. பரீட்சை முடிஞ்சு மார்க்கு வந்துருச்சு.
மருதங்குடி கம்மா
தண்ணி ஊறா வத்திருச்சு.
சொல்றத மட்டும் ஊம் மட்டும் போடு.
ம் நான் நல்லா ஊம் போடுவேனே.
ஊன்னு சொல்றா.
என்னை மாதிரி ஊம் போடுறதெல்லாம் உலகத்தை. அண்ணே
மருதங்குடி கம்மா கம்மா வெறி
அம்மா வரையும் கலுங்கடிச்சு மீன் பிடிச்சாக.
கிழவன் வெடிய காலம் விதவாவ போகிறாரு. அப்ப அள்ளி வீசு இந்த விதை அரும்பு குறையாம விளையும் மாடா மருதுடைய ஐயனாரு. சூத்துல குத்த போது அருவா. அப்ப பாரு, நான் தான் சொன்னேன்ல பாரு, அவனா செத்துக்கிருவேன். ஏலே சாமி என்னடா வெட்டி பூச்சி மாதிரி ஆடுமாடா. ஏலே தொடைய கிடையே முறிச்சு விட்டுறாதடா, இதாண்டா உன் கூட.
வாசாமி பொறுமையா வாசாமி வாசாமி. அதோ வரா இதோ வரா அங்கரமா ஓடி வரா. அதோ வரா இதோ வரா ஆங்காரமா ஓடி வாரா, அருவால எடுத்துக்கிட்டு ஓங்காரமா ஓடி வாரா.
ஏய், விழுடா கால்ல.
ஏய் விடுடா கால்ற.
ஏ நான் கோடாங்கி ஏன் சாமிடா கருப்பேன்?
நான் சாமிடா.
வந்தது யாரா?
கோடாங்கி சாமி அழைச்சி இல்ல, சாமி வந்துருச்சப்பா.
ஏ இரு, பேசாம இருங்கடா. வந்தது யாரா? டேய் செமக்க முள்ள முண்டா அருவாள்.
ஆங்காரம் இல்லாம சொல்லு சாமி, சொல்லு சாமி.
உன் ஜீவனுக்கெல்லாம் பிளேடை தூக்கிட்டு ஆடுவேன், இது எதுக்கு உனக்கு கீரை முண்டை?
என்ன அங்கிட்டுல உட்காந்துருந்த இங்க எப்படி வந்த?
வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
வந்தது சுப்பமே.
இங்கிட்டு வாடா. மருதங்குடி கம்மா பெருகுது, மழை வேஞ்சி கிழவே நாத்தாங்கல்ல விதவா வராரு.
எத்தனை உடனே பாவாருன்னு தெரியல.
ஏய் சொல்ல வர்றா.
முப்போமா முதல்லதான் பாவனார்ல.
அப்ப நாத்தா பாவி மூணு நாள் இல்ல
ம் முளைச்சிருக்குமே, அதைத்தான் சொல்லுவேன். வேற என்ன சொல்ல போற?
முளைச்ச விதை
முளைச்ச விதை பயிராயிருச்சா?
சொல்ல விடு. கோழி கொத்துதுடா பயிர.
வீட்டை ஓரம் பாவிருப்பேன் பாருங்க.
ஏய் சொல்ல விடுங்க ப்ரோ.
ஏய் இதெல்லாம் சாமி வரல. ஏ ஒரு அளவு இல்லையாடா.
சொல்றேன் பாரு.
ஐயோ கோடாயி,
பயிறு காயுது.
தண்ணியை விட வேண்டியதானே.
ஏய் சொல்ல விடுப்பா. கிழவி மட திறக்கும் போது கோமணத்தை காணோம்.
கிளவி உருவி இருப்பா. கிளவி கூட போனாளா?
கிழவன் குனிறேன்.
கிளவி குடிய ஆரம்பிச்சிட்டானா? ஐயோ கிறுக்கு பயலா இருக்கானே.
வரத வரதமணி நீ காரில் ஏறும்போது உன்னை வெட்டியே வருவேன்டா.
நான் முதல்ல அந்த கிழவனை போய் ஓட்டிட்டு வந்துடுறேன். என்ன விளந்தா வேலை செஞ்சிருக்கேன்.
குனிஞ்சு கிழவே மடைய துறக்கும் போது கிழவி பின்னாடி நிற்கிறா.
ஏன் அவ திறந்தாளா மடையா, இல்ல அவ மடை திறந்துருச்சா?
ஏ எந்திரிச்சு எல்லாம் வீட்டுக்கு போப்பா போகிறேன், அனாதே சாக போகிறேன். கேஸுக்கு எப்பயும் நாளைக்கு போலீஸ் கூப்பிடும்போது நீங்கள் வரக்கூடாது. மடையை திறந்து வீட்டுக்கு வரும் கிழவே, கிழவி மாசமா இருக்கிறாடா.
ஏய் இதெல்லாம் அடுக்குமாடா. ஏய் ஒரு அளவு இல்லையாடா. ஏய் இல்லை ஒரு அளவு. நீ நீலாம் ஒரு கோடா இல்லையாடா. ஏய் நீ போடா, நீ நான் வேற கோடாங்கி கூப்பிட்டுக்கிறேன். எப்போ சால கிராமத்தில் ஒரு கோடாங்கி இருந்தா கூப்பிட்டு வாங்க. ஏ பொய்யா புழுவுறியா? ஏலே
அவன் ஏற்கனவே முழுகாம இருந்தாடா.
ஆ ஏய் எனக்கே கேவலமா இருக்கு. கிளை போய் மாசமான
இனாத மாடு இனம்.
ஈனாத மாடுதான் ஈனும்.
ஏ என்னப்பா உங்க வீட்டில் கட்டும்போது யாரு பெரியப்பா அழகு காலத்தில்
ஏ அப்பயா
இனாத மாடு ஈண்டுச்சுன்னா உனக்கு நான் அழகர்னு பேர் வைக்கிறேன்னு தாண்டா மருதுடைய ஐயனார்.
கண்டு ஓட்டுட்டு தான் பால்
டேய் உனக்கு மருத முனி. எப்படி என்ன பேசுனா தாலி வாயை கட்டி போடுவேன்.
துணி கொண்டு வந்திருக்கீங்களா? ஆமா, உன் கோவணத்தை வச்சு கட்டினாத்தான் அப்படி இருக்கும், கம்ம கம்மான்னு மணக்கும்.
கிளவி மாசமாயி ரெட்ட புள்ள வைக்கிறாடா. கிழவன் பாலுக்கு ஏங்குறேன்.
அவன் பிள்ளை பூரா பாலுக்கு இவன் ஏங்குறான கேள.
பிள்ளை ரெண்டு பிள்ளைக்கு பத்தலப்பா.
நான் கூட
கிழவி ஒரு சாச்சி படுக்கிறா, கிழவனும் படுக்கிறேன்.
ஆமா, அப்பதானே தோதா இருக்கும்.
அழுகிறதுக்கு
அழுகிறதுக்கே தோதா இருக்கும் சாமி. நான் வேற என்ன சொன்னேன்?
கிழவி புள்ள பிறந்த ஏழாம் நாளில் மறுபடியும் முழுகாம இருக்கா.
இந்த கிணட்டு கண்டாலுமே விளங்காம கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம அதெல்லாம் ஒரு மனுஷ நாடா? இல்லை அவனை ஏ அவனை வெட்டுங்கப்பா. எங்கட படுத்து கிடையாது கண்டாலுமே ஏழு நாளே இல்லை. ஏழை நீ போ சாமி. நீங்க ஐயா
அந்த கிழவி இல்லடா மறுகிழவி.
வேற கிழவியா? காரணம் அந்த கிழவி தானா?
கிழவி வெள்ளிக்கிழமை தலைமுழுகி தொட்டு
சனிக்கிழமை அலச வேண்டியதானே? வெள்ளிக்கிழமை. ஐயோ
உனக்கு தெரியாதுனே.
ஆமா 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 ஆமா,
கிழவி தலைமுழுகி தொட்டு சிக்கி விளக்கு போட்டு வீட்டுக்கு வந்து படிவாஜலம் மிதிக்கும் போது கிழவன் கட்டில் படுத்து கிடக்கும் போது பாவாடையா காணாமுடா.
அப்பதானே தொட்டி கட்ட முடியும். ஏன்னா என் வாய் நல்ல வாய் இல்லை. பாவடை கிளம்புடா உருவிட்டானா திருப்பி.
அங்கே நாடாவ காணா.
அதுதான் அவுந்து விழுந்துருக்கும். இவன் படம் பார்த்துருப்பானே கழட்டு போய்.
வீடு தீ பிடிக்குது
தீ பிடிச்சினா தண்ணியா அறுத்து அமர்த்த வேண்டியதே, வேற என்ன பண்றது?
ஏன்னு கேட்டு
ஏப்பா தீ ஏன் பிடிச்சிச்சு?
பஞ்ச நாடாகுது.
நாற்று பாவம்
பன்னிரெண்டு வருஷம் பஞ்சம் போகுது.
நாற்று பாவனது ஒன்றும் ஆகலையா?
ஆடு மாடெல்லாம் டேய்
அப்படின்னு தாண்டா யோசிக்கிறான்டா அர்த்தம். டேய் அடுத்து என்ன சொல்லுவோம்னு. டேய்
கிளவி கொண்டு வந்த சீனியாடு
சீனி ஆடு தானே பிடிச்சிருச்சா? அதையும் கிளவி விடலையா?
கெடாதவனதுடா.
வீட்டிலே கடா இல்லை, சீனி ஆடு எப்படி கடா தடை பிடிச்சிச்சு? ஏ கிழட்டு போய் விளங்கா வேலை பார்த்துருக்காங்க. சரி, அது குட்டி எப்போ போடுச்சு? குட்டி போடுச்சா இல்லை பையனை போடுச்சாடுவாரு?
குட்டி ஓடும் போது இப்போ நீ மறி அழுவாரு.
ஆ
குட்டி ஓடும் போது ஆடு இளங்குடி ஓடும் போது
ஆ
அந்த ஆடு புழுக்க ஓடுதுடா.
என்ன போடுது?
விடுங்க, நான் குறி வாத்து மாயிர போடுங்க. போடாங்க, விடுங்க கூடாது ஐயா, வேணாம் கூடாது. நான் ஒரு மயிறு போங்கப்பா.
அங்கேதான விஷயம், எல்லா ஊர்லேயும் போடாது. நம்ம சாமி ஐயனார்
பொய்யா புழுவுறா. ஏ ஆடு தாய் குட்டி ஓடும்போது முடியாம சாணி தானே போடும், புழுக்க ஓடாம அப்புறம் என்ன ஓடும்? புழுக்க தான் போடும். இதெல்லாம என்ன
அங்கே என்ன நடந்துச்சு மட்டும் கேளு, நீ அழுதுவ.
அழுக தானே வருது. நீ பேசுற
காசு வேணுமா நம்ம?
அங்கே உள்ள சொல்லி அதை கூப்பிட்டு வந்தேன். நான் சொல்றது பூரா சரின்னாலும் இல்லைன்னா காசு தர மாட்டேன்.
சம்பளம் ஐயாயிரம் வேணுமா நம்மடா?
ஐயா சாமி வேணும், நான் இதை மறந்தே போயிட்டேன். ஐயா ஆமாம், புழுக்க போட்டிருக்கோம்.
உழுக்க நிறம் கருப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், யாருக்குமே தெரியாத விஷயம் புழுக்க.
முத பீச்சம் போது டேய் முத பீச்சம் போது ஆட்டுக்கு சீம்பால் வருதுடா.
அப்புறம் சொல்றீங்க இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆச்சு. ஆமாம் ஆமாம்,
போட்ட ரெண்டு மணி நேரத்தில் குட்டி தவுதுடா.
பாருடா.
குட்டி தவும் போது கிழவன் பாலம் பறுக்கிறேன்.
ஆ
பாலை பறுக்குன்னா நம்ம ஆடு ஐயனார் அருளோடு வெள்ளை அவர்தாட்டா.
ஏலா ஏய் கண்டாலி உட்கா மா இது தமிழங்கள் குட்டி உட்கார முடியல, அருளும் பிடிக்கல, ஒரு மயிரும் பிடிக்கல, காலை அப்படி நீட்டிக்கிறாளாம். ஏய் உன் நடிப்பு ஏ கொடாங்க யார் ஒன்றே எனக்கு தெரியாதா? ஒன்னே யாருன்னு எனக்கு தெரியும், என்னைய உனக்கு யாருன்னு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு ஊருக்கே தெரியும். அதனால் அப்படியே அது அருள் மயிரை பிடிச்சிருச்சு வரும்போது. ஏய்
சரி சரி.
சரி ஐயோப்பா சாமி தெரியாம சொல்லிட்டேன்.
மூத்த பிள்ளை ஆண் பிள்ளை பிறந்துச்சுன்னா இந்த அரசனுக்காக நான் ரெட்டக்கடா வெட்டி முடியறக்கிறேன், பொங்க வைக்கிறேன் உங்க பாட்டே வேண்டுனாரு.
இதெல்லாம் யாராவது பேசியிருப்பாங்க, அதை ஒட்டு கேட்டுட்டு வந்து இப்படி சொல்கிறேன். நானும் ஊம் போடுறேன், இதற்கு ஐயாயிரம் ரூபாய் வீணா போத்ததான்.
பிறந்தாரு உங்கப்பா. கிழவன் கிடாய பிடிச்சிட்டு கிழவிய கூட்டி போறாரு
அப்புறமே எது கிளவி கூட்டிக்கிட்டே போறேன் பொங்க வைக்கவா?
பொங்க வைக்க. பொங்க வைக்க போகும்போது பொங்க பானைய காணாமுடா.
என்ன என்ன என்ன
பொங்க வைக்க போறாங்கப்பா.
ஆமா,
பொங்க வைக்க போறேன், பொங்க பானை மாதிரி நாங்கள் ஊம்பு ஆகணும். இல்லை எதுக்கு போறேன்? வாடா. இல்லை பொங்க வைக்க போறேன், அப்புறம் பொங்க பானை இல்லாம அதை எதுல போய் வைப்பேன்? என்ன கிளவி இதுல அப்ப புடவை போடா. ஏ நீ புரிஞ்சு போங்க போங்க.
அண்ணே அந்த குறை என்னன்னு கேள்றா.
ஐயோ ஒரு உரையும் கேட்கலாம் நான் பொல பொழத்தேன். அவனே பானை இல்லாம அங்க எதுக்குடா போனேன்? ஏலே ஐயா மறந்துட்டேன்.
ஆமாம், நாளைக்கு என்ன பண்ணுவேன்? ஐயாயிரம் வாங்கி என்ன பண்ணுவேன்?
நான் சீட்டு காசு கட்டணும்.
பொத்திட்டு உக்காரு.
காலையில் ஒம்போதரைக்கு வந்து அதெல்லாம் அவங்க கரெக்டாக அந்த கண்ணு முழிச்சு எந்திரிக்கும் போது வந்து நின்றுக்கிறாங்க.
பொங்க பானைய மலர்ந்த கிளவி எடுக்க ஓடியாரம் போது எடறி விழுகிறா.
கிளவி பாராம போக வேண்டியதானே,
வந்து பார்த்தா பானை ஒழுகுது.
அது இன்னும் ஒழுகுன வாடு தானே போகிறான்.
பானையை எடுத்துட்டு போன கிழவி கழுவி பானையை வச்சு தண்ணியை ஊத்துறா. தீப்பெட்டியை காணாமுடா.
தீப்பெட்டி அவட்ட இருக்கும், குச்சி கிளவிட்ட இருக்கும்ல, பொருத வேண்டியதானே, அடிச்சு பொருத வேண்டியதானே பழையபடி.
தீப்பெட்டியை எடுக்க வர்ற கிழவி பொட்டியை எடுத்துட்டு போறா. கிழவன் அடுப்பை கூட்டி வச்ச நேரம் பானை பொங்குது, மண்டை வெள்ளத்தை காணாமுடா.
இல்லை அடுப்பில் கிளவி விறகு திணிச்சானா
மண்டை வெள்ளலேன்னே
மண்டவளம் இல்லைன்னா வெள்ளச்சோரை போட வேண்டியதானே. என்ன பண்ணுது
அவனுக்கு வெண்பொங்க வைக்கக்கூடாது.
இப்போ மண்டவளத்துக்கு எங்கே போகிறது? சாலக்கிராமம் போனா இல்லை திருப்பி.
வச்ச கோயிலு மருதங்குடி, கிழவே மண்டை வெள்ளம் வாங்க போனது தூத்துக்குடி.
இதெல்லாம் யாருக்காவது அடுக்குமாப்பா? தூத்துக்குடியில் போய் மண்டவளம் இந்த காலத்தில் வித்துச்சு. தூத்துக்குடியில் உப்பு தாப்பா விற்க. பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை.
நான் கூட இங்கே வரலாறு சொன்னா நீ ஊ மட்டும் போடு.
போ நான் ஊன்னு ஊம் போட முடியாது.
ஏன் ஏன்
எத்தனை ஏய் எனக்கு வாய் வலிக்குது.
இவங்க ஆறு மணி பட்டி வாசிக்கிறது எந்த ஊர்?
ஆ
ஐயம்பட்டி தானே அது?
ஆமாம்
ஐயம்பட்டி. இந்த பெட்டி வாங்கினா எங்கே தெரியுமா போகணும்? கேரளா ஒட்டி இருக்க கக்கரை போகணும்.
மணப்பா
ஆமா.
மண்டவெள்ளம் வாங்க தூத்துக்குடி போறாரு.
அந்த காலம் உதறிக்க.
எங்க நல்ல கோடாங்கி ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி இப்படி தமிழும் கால் குட்டி உட்காரு வாப்பா. காலை எடுக்கக்கூடாது. அருள் பிடிக்க உனக்கு ஒன்றா கோடாங்கி அருள் பிடிக்குது.
ஏ ஜாமியாடு இல்லையாடா?
இது என்ன உடுக்கு?
செம்புடுக்கு.
செம்பு உடுக்கா? ஏன்டா ஒரு கரும்பு உடுக்கா அடிச்சிருக்கல?
ஏய் விட்டே வேண்டாம், கொஞ்சம் உள்ள வாடா. அகராதி போய் நீ சரி. ஏ நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போய். இன்னும் என்ன அதிசய புலா கச்சிருக்கிற மயிறு. இவன் ஒரு வெப்புரி, அவன் ஒரு வெப்புரி. மேகங்கருக்குது மருதங்குடியில.
மேகம் கருத்தா மழை வந்திருக்குமே.
கதையை கேள்றா, சொல்லி வரேன் பாடுறா. மேகங்கருத்து மழை பெய்யுது, கிழவன் கட்டுன்னு கூரை வீடு ஒழுகுது. ஏய் வருத்தப்படுறியா என்ன?
நான் வருத்தப்படல.
குறைய பாரு எப்படி நடக்குதுன்னு வருவேன்.
ஆ ம்
ஊன்னு சொல்லு. ஒழுகுற இடத்துல கிளவி பானைய வைக்கிறா.
ஐயோ அவன் பானை நிறைஞ்சிருக்குமே. சொட்டு சொட்டா உடஞ்சிச்சா இல்லை மொத்தம்?
கிழவே வடிகிற இடத்துல வேட்டிய பிடிக்கிறேன்.
அவன் ரொம்ப பெரிய உண்டுதே
வேட்டிய பிடிக்கிறேன்.
வேட்டி எப்படிச்சு?
வீடு ஈரமா போச்சுடா.
ஏய் இதெல்லாம் என்ன ஒரு அதுதான் அதிசயம் மாதிரியாத்தான் சொல்லு. தண்ணி ஒழிச்சுன்னா ஈரமாக போகாம அப்புறம் என்ன செய்யும்? ஈரமாக போச்சுன்னா கிளவி வேட்டி வச்சு தொடச்சுக்கிற வேண்டியதானே.
ஈரத்துல கிளவி வழுக்கி விழுகிறா.